First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ரஷ்யாவில் எலெக்ஷன், அதிபர் எலெக்ஷன் நடந்து கொண்டிருக்கிறது, வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. என்றைக்குன்னா 15ஆம் தேதியிலேருந்து, சரியா, திங்கட்கிழமை வரைக்கும் நடைபெறுகிறது. இதில் யார் ஜெயிக்க போகிறாங்க? புதின் மீண்டும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுவாரா? அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா USSR, United States of Soviet Russia அப்படின்னு சொல்லிட்டு தான் ரஷ்யா ஒருங்கிணைந்த ரஷ்யாவாக மிகப்பெரிய நாடாக, மிகப்பெரிய வல்லரசாக இருந்து கொண்டிருந்தது. அப்போ கார்பசேவ் என்பவர் தான் வந்து அந்த நாட்டோட அதிபராக இருந்தார். அவர் வந்து ஃபொரஸ்ரேகா அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை எழுதினார். அதுதான் ஒரு மாற்றத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக மாறி போச்சு. மாறி போனோடனே டிசம்பர் 25 1991 USSR வந்து 15 நாடுகளாக பிரிகிறது. அதற்கான ஒப்பந்தத்தில் உக்ரைன் பகுதியைச் சேர்ந்த பொறுப்பாளரும் ரஷ்யா, அதாவது USSRுடைய தலைவரும் மற்றும் ஒரு பகுதியோட தலைவரும் சேர்ந்து ஒப்புக்கொண்டு இதை இந்த தீர்மானத்தை கொண்டு வந்ததுலேருந்து 25 டிசம்பர் 1991 ஒரு ரிசைன் பண்ணுறார். யாருன்னா அந்த நாட்டுடைய அதிபர் ரிசைன் பண்ணுறார். ரிசைன் பண்ணோன்னே போரிஸ் எல்ஸ்டின் அப்படின்றவர் ரஷ்யாவுடைய பகுதிக்கு அதிபராக வருகிறார். சரிங்களா? அப்போ ஃபெரெஸ்ட்ரோய்கா புஸ்தகம் எழுதிய கார்பசேவ் தான் பிரசிடெண்ட்டாக இருக்கார். அவர் வந்து 25 டிசம்பர் 1991 அவர் வந்து ரிசைன் பண்ணுறார் தன்னுடைய பதவியை. ரிசைன் பண்ணோடனே போரிஸ் எல்ஸ்டின் அப்படின்றவர் தான் இந்த ரஷ்யாவுடைய முதல் அதிபராக இருக்கார். இந்த ரஷ்யா வந்து 15ஆக பிரியுது. உஸ்பெகிஸ்தான், கஜகிஸ்தானு, அதுக்கப்புறம் வந்து உக்ரைனு, பெலாரஸ் அப்படின்னு சொல்லி ஒரு 15 நாடாக பிரியுது. 15 நாடாக பிரிஞ்சோடனே ரஷ்யா வந்து அப்போதும் உடைந்து சிறிய நாடாக ஆகிவிடவில்லை. அப்போதும் வல்லரசாக இருக்குது ஒரு நாட்டில். ஆனால் வந்து என்ன ஆகுது அப்படின்னா மிகப்பெரிய வறுமை அங்கே தாண்டவமாடுது. ரொட்டி துண்டுக்காக மக்கள் அலையக்கூடிய ஒரு நிலை வருது. ஒருங்கிணைந்த ரஷ்யா வந்து அமெரிக்காவோட ஒரு பெரிய ஒரு வல்லரசாக இருந்த ரஷ்யா கடைசியில் இந்த பிரிஞ்ச உடனே என்ன ஆகுதுன்னா மக்கள் பஞ்ச பராரை அலைய ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த Russian girls, Russian dancers, rich கேர்ள்ஸ்லாம் இங்கே வந்திருக்காங்க. அவங்க நிறைய இடத்துல டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. சொற்ப தொகைக்காக திரைப்படத்தில் இப்போ குரூப் டான்ஸ் ஆடுறது, இன்னும் தாய்லாந்தில் சில தொழில்கள் செய்வதற்கெல்லாம் ரஷ்யன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 90s எண்டுலெல்லாம் எப்படி இருந்த ரஷ்யா, எப்படி இருந்த ரஷ்யா மக்கள் எவ்வளோ கேவலமான மோசமான நிலைமைக்கு போய் பணம் சம்பாதிப்பதற்காக 3 வேளை உணவிற்காக எந்த தொழிலை வேண்டுமானாலும் செய்யலான்ற ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்ட போது தான் புத்தின் வந்து மீண்டும் தலையெடுத்து வராரு. கடந்த 20 ஆண்டுகளாக புத்தின் வந்து ரஷ்யாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாரு. படிப்படியாக சீர்திருத்தங்கள், மாற்றங்களை கொண்டு வந்து எல்லாம் ஓடுங்கடான்னு சொல்லி எல்லா கட்சியும் அழிச்சு ஒழிச்சு தூக்கி போட்டார். போட்டு இன்னைக்கு மீண்டும் GDPயில் ரஷ்யா வளர்ந்துருக்கு அப்படின்னா போரிஸ் இது நம்ம புத்தின் தான் காரணம். இப்போ அமெரிக்காவை மிரட்டி கொண்டிருக்கிறார் புதின். இந்த 20 வருடத்தில் அவர் மிகப்பெரிய ஒரு சாதனைகளை செய்திருக்கிறார். உலகம் முழுவதும் கம்யூனிசம் பரவுவதற்கு ஒரு காரணியாக இருந்தது யார் அப்படின்னா ரஷ்யா தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்படி இருந்த ரஷ்யாவில் கம்யூனிஸ்ட் கட்சியை ஒளிஞ்சு போயிடுச்சு. இவரை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சியில் நின்னது. ஆனால் அவர்கள் வந்து 5% வாக்குகளை கூட வாங்க முடியவில்லை. உடனே வந்து ஒரு புரட்சி தலைவராக மாறிய புத்தின் வந்து அவர் ஏற்கனவே உளவு பிரிவில் தலைவராக இருந்திருக்கிறார். கேஜிபியில் ஒருங்கிணைந்து ரஷ்யா இருக்கும் யூஎஸ்எஸ்ஆராக இருக்கும்போதே அவர் வந்து உளவு பிரிவுக்கு தலைமை தாங்கி இருக்கிறார். அமெரிக்காவுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர் தான் புத்தின். உடனே புத்தின் அரசியல் இறங்கினார்னா அதிபர் ஆயிறாரு. கடந்த 20 வருடங்களாக இப்போ 2023 ஆகுது. 2000க்கு அப்புறம் வந்து புத்தின் தான் வந்து அசைக்க முடியாத ஒரு தலைவராக இருக்கார். எதிர்கட்சிகளே இல்லாத நிலை வந்துருச்சு. கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா புத்தின் வந்து 94% வாக்குகளை வாங்குறார். எந்த உலகத்தில் எவனுமே அவ்வளோ வாக்கு, இப்போ நீங்கள் பிஜேபி ஜெயிச்சிருக்குன்னா 38% தான் வாங்கியிருக்கோம். எதிர்கட்சிகள்லாம் சேர்த்து பார்த்தா 70% இருக்கும். ஆனால் மக்கள் அங்கீகரிக்காத, மக்கள் விரும்பாத ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துடும், அதோட தலைவர் ஆட்சியில் இருப்பான். ஆனால் வந்து அங்கே பார்த்தீங்க அப்படின்னா 93லேருந்து 94% புத்தினுக்கு வாக்குகள் விழுந்தது. இந்த நிலையில் 20 வருடங்களாக தொடர்ந்து அவர் தான் இருக்கார். சமீப காலமாக என்ன ஆச்சுன்னா இந்த 5 வருடங்களில் நாவல்னி அப்படின்னு சொல்லி ஒருத்தன் உள்ளே வரான். அவன் வந்து அமெரிக்காவோட கைக்கூலின்னு சொல்லப்படுது. சில நாட்களுக்கு முன்பு சிறையில் வந்து இறந்தது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினது. உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம கூட போட்டிருக்கோம் ஒரு வீடியோ. அதாவது என்னென்னா நாவல்னி அப்படின்பவர் வந்து புதின் வந்து இந்த இப்போ நம்ம பிஜேபியில் பொய் புரட்டு பித்தலாட்டங்களை பரப்பி விடுறாங்களா, அந்த மாதிரி புத்தினுக்கு வந்து கிரெம்ளின் மாளிகை மாதிரி ஒரு பெரிய அரண்மனை தயாராகிட்டு இருக்கு. அவர் பெரிய ஊழல்வாதி, ஊழல் பண்ணுறார், அதை பண்ணுறாரு, அத்தனாயிரம் கோடி அடிச்சிட்டார், அத்தனாயிரம் கோடி அடிச்சிட்டார்னா எதுக்குமே ஆதாரம் இல்லை. ஏதோ கிராஃபிக்ஸ் படத்தை வச்சு போட்டதுனால அவனை தூக்கி உள்ளே வச்சாங்க. 2-3 முறை மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 11 முறை சிறை சென்ற நாவல்னி வந்து என்ன பண்ணுறான்னா, எப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு விஷத்தை எலி மருந்து கொடுத்துட்றாங்க. ஃப்ளைட்டில் போகும்போது மயங்கி விழுந்துடுறான். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறான். அப்புறம் வெளிநாட்டில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து அப்புறம் திருப்பி வந்து திருப்பியும் புத்தினை எதிர்த்து நாம் ஒரு தலைவராக, ஏன்னா அங்கே வந்து ஆள் இல்லாத மைதானத்தில் கோல் போட்டுட்ருக்கார் புத்தின், நம்ம உள்ளே இறங்கி எதையாவது ஒன்று சொல்லி உள்ளே வந்துடலாங்கும் போது தான் எலெக்ஷன் அறிவிக்கிறது கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியே ஜெயிலில் செத்து போயிட்டா எப்படி செத்தானே தெரில அப்படின்ட்டாங்க. அப்போ நீங்களே புரிஞ்சுங்க எப்படி இருக்கும் அப்படின்னு. எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டு தள்ளிட்டாங்க, செத்துட்டான் புதைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஆனதுக்கப்புறம் இப்போ எலெக்ஷன் நடக்குது. இந்த எலெக்ஷன் வந்து 15ஆம் தேதியிலேருந்து நடக்கிறது. உலகம் முழுவதும் 3 நாட்களுக்கு நடக்கிறது. சரியா? ஸோ இப்போ இது வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ரஷ்யர்கள் ஆங்காங்கே அந்த எம்பசியில் இருக்கவங்க அவங்கவுங்க எல்லாருமே வெளிநாட்டில் இருப்பவர்களும் வாக்களிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால இந்த 3 நாட்களுக்கு பிறகு தேர்தல் முடிவு அறிவிக்கப்படும். அந்த முடிவை நம்ம இப்பயே சொல்லிடலாம். எப்படின்னா நிச்சயமாக புத்தின் 90% மேலே வாக்குகளை வாங்கி இந்த முறையும் அதிபராக அசைக்க முடியாத ஒரு அதிபராக தேர்வு செய்யப்படுவார். கம்யூனிஸ்ட் கட்சி வந்து 1%லேருந்து ஒரு 3% வாக்கு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் 2 கட்சிகள் போட்டி போடுது. ஆனால் புத்தின் வந்து சுயேட்சையாக, அவர் கட்சியெலாம் கிடையாது, சுயேட்சையாக அதிபராக போட்டி போட்டு கொண்டிருக்கிறார் இவ்வளோ நாளாக. மீதி கட்சிகள்னு ஒரு 3 கட்சி இருக்குல்ல, கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட மீதி 2 கட்சி இருக்குது. இதெல்லாம் 0.5%, 1.25% வாங்கும். அதை நீங்கள் திங்கக்கிழமை பேப்பரில் வரும்போது பார்த்துங்க யார் எவ்வளோ வாங்கினாங்கன்னு. நிச்சயமாக புத்தின் வந்து நம்மளுடைய கணிப்புப்படி குறைந்த, ரொம்ப சரிஞ்சு குறைந்தபட்சம்னா கூட 85% வாக்குகளை வாங்குவார். அதிகபட்சமாக 95% வரைக்கும் வாக்குகளை வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் திங்கக்கிழமை பேப்பரில் வந்தால் செவ்வாய்க்கிழமை பார்த்து தெரிஞ்சுங்க. புதின் தான் மீண்டும் அதிபர் ஆவார், அவர் தான் ஜெயிப்பார். அதுவும் இவ்வளோ வாக்குகளை வாங்கி ஜெயிப்பார் அப்படின்றதும் திங்கள் செவ்வாயில் பேப்பரில் வரும், நீங்கள் பார்த்துங்க. புதின் அதிபர் ஆனால் மட்டும்தான் யூரோப்பை வந்து மிரட்ட முடியும், இந்த G7ஓட அட்டகாசங்களை கட்டுப்படுத்த முடியும். அமெரிக்காவுடைய இந்த அதாவது மோனோபொலி அதிகாரம் உலகத்தை முழுவதும் மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா மிரட்டக்கூடிய ஒரே அதிபர் யாருன்னா புதின். எனவே புதின் ஜெயிக்க வேண்டும் நம்ம பிரார்த்தனை பண்ணுறது அதெல்லாம் தேவையில்லை. அவர் ஜெயிச்சிடாரு. 90 எத்தனை பெர்சன்ட்ன்றது தான் நீங்கள் பேப்பரில் பார்த்து தெரிஞ்சுக்கணும். நம்ம சொல்கிற கணிப்பு வந்து 85லேருந்து 95. அதனால் புதின் ஜெயிச்சிருவார். திருப்பியும் அது அப்படியே போயிட்டுருக்கும். மீண்டும் இன்னும் வந்து அதை இன்னொரு விஷயம் என்னென்னா 2030 வரைக்கும் அவர் தான் அதிபர் அப்படின்னு சொல்லி சட்ட திருத்தத்தையும் கொண்டு வந்திருக்காரு. இப்போ எலெக்ஷன் நடந்துச்சுன்னா அடுத்து 7 வருஷத்துக்கு நடக்காது. 7 வருஷத்துக்கு அதிபர் புதின் தான். அதுக்கப்புறம் அவர் திருப்பி களத்தில் இறங்கி ஆட்டுவார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எனவே வந்து ரஷ்யா தேர்தல் இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. ரஷ்யாவோட நிலை இப்படி தான் இருக்குது. உக்ரைன் போர் நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, உக்ரைனுக்கு எதிரான போருக்கு அவர்கள் மக்கள் தீவிரமாக ஆதரிக்கிறார்கள் அப்படின்றது ஒரு வகை. இப்போ ஒரு சர்வே ஒன்று பண்ணாங்க ரஷ்யாவில். சர்வேலாம் கிடையாது, மக்கள் கருத்துக்களை கேட்டாங்க. கேட்கும்போது புதின் தான் ஒரு புரட்சி தலைவர்னு அவங்க மக்கள் பெரும்பான்மையான மக்கள் சொல்லியிருக்காங்க. சரி, அதெல்லாம் நம்ம 2 நாளில் தெரிஞ்சிரும்ல, ஓட்டு போடுறாங்களா இல்லையா அப்படின்றத பார்த்துட்டு எவ்வளோ பேர் போடுறாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் நம்மளுடைய கணிப்பு 85 to 95. நம்ம அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் சந்திப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் அதுக்கு முன்னாடி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.